அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு ரொம்பவும் பிடித்த ஒன்று உங்களை விட்டு நழுவிருச்சு, உங்களை விட்டு போயிருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயத்துக்காக சிறந்த ஒரு அமல். அது ஒரு வேலையாக இருக்கலாம். நீங்கள் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்த வேலை, நான் அந்த வேலைக்காக ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், அந்த வேலை கிடைக்கணும் அப்படின்ட்டு கடைசியில் அந்த வேலை என்னை விட்டு போயிருச்சு அப்படின்னு நீங்கள் வருத்தப்படுற விஷயமா இருக்கலாம். இல்லை ஒரு பொருளாக இருக்கலாம், இல்லை ஒரு நபராக கூட இருக்கலாம். இந்த நபர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், கடைசியில் அவங்க என்னை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு நீங்கள் ரொம்ப வருத்தப்படுற ஒரு விஷயமா இருக்கலாம். பொருளுங்கிறது ஒரு சின்ன ஃபோனில் கூட சொல்லலாம். ஃபோன்லேருந்து ஆரம்பித்து பெரிய விஷயம் வீடு வரைக்கும் கூட நீங்கள் நினைக்கலாம். நான் ஆசைப்பட்டுட்டு இருந்த விஷயம் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், கடைசியில் அது என்னை விட்டு நழுவிருச்சு, என்னை விட்டு போயிருச்சு அப்படின்னு நீங்கள் வருத்தப்படுற விஷயம் உங்ககிட்ட மீண்டும் கிடைக்க, அல்லாஹுடைய உதவியோடு மீண்டும் உங்களிடம் கிடைக்க குரானிய வசனம், அல்லாஹுவால் அருளப்பட்ட குரானுடைய வசனத்தை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் முறையிடும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு திரும்ப கிடைக்க அல்லாஹு தாலா உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். இது என்ன சூரா, எத்தனாவது ஆயத் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எத்தனை முறை ஓதணும் அப்படின்னா, காலையிலும் மாலையிலும் தொடர்ந்து நீங்க 3 முறை 3 முறைன்னு வளமையா ஓதிக்கிட்டே வாங்க. விரைவிலேயே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்க அல்லாஹு தாலா உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். நீங்க விருப்பப்படுற ஒரு நபராக கூட இருக்கலாம், இல்லை விருப்பப்பட்ட ஒரு பொருளா இருக்கலாம். விருப்பப்பட்ட எந்த ஒரு விஷயம் உங்களை விட்டு சென்றிருந்தாலும் அந்த விஷயம் திரும்பவும் உங்களிடம் வந்து சேர அல்லாஹு தாலா உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட ஓதுங்க. தொழுகையே நிலைநாட்டியே அல்லாஹ்விடம் உதவி கேளுங்க. எப்பவுமே நீங்க அல்லாஹ்வை நெருங்கியே இருந்தா தான் அவனிடம் நம்ம சீக்கிரம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி பெற்றுக்கொள்ள முடியும். அமல் மட்டும் செய்யறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அல்லாஹ் கட்டளையிட்டு அந்த ஐவேளை தொழுகையை நம்ம தவறாம எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, உடம்பு முடியலங்கிறத ஒரு சின்ன ஒரு காரணத்தை கூட காட்டாம, ஏன்னா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களே ஒரு உதாரணம் தான் நமக்கு. எவ்வளோ உடம்பு ஃபுல்லா புண்ணா இருந்து அப்படி ரொம்ப அவதிப்பட்டாங்க. அப்படி இருந்தும் அவங்க ஒரு நாள் கூட தொழுகையை விடலை. நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்காக காரணம் கொண்டு நம்ம தொழுகையை விடுறோம். நாளைக்கு மறுமையில அவங்கள காட்டி நம்ம கிட்ட அல்லாஹ் கேட்பான், இவங்களை விடவா நீ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த அப்படின்னு கேட்பான். இப்போ யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. அதோட கம்பேர் பண்ணும் போது நமக்கு இருக்கிற ஒரு உடம்புல இருக்கிற பிரச்சனை எதுவுமே பெருசு கிடையாது. அதனால தொழுகையை எப்பவுமே கைவிடாம தொழுகிறத வளமையா ஆக்கிக்கோங்க. தொழுகையை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடுங்க. கண்டிப்பா அல்லாஹ் தாலா உங்களுக்கு நல்லதை நாடுவான் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த சூரா என்ன அப்படின்னு பார்க்கலாம். சூரா ரோம் 30வது அத்தியாயம் இருக்கக்கூடிய 30வது சூறாவா இருக்கக்கூடிய சூரா ரோம்ல இடம்பெற்றிருக்கு. 17வது வசனம். இதை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சொல்லியிருக்காங்க.
அல்லாஹ்வை துதி செஞ்சுட்டு இருக்க மலக்குமார்கள், வானத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட இருக்க மலக்குமார்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு 10 மடங்குக்கு சமம் இந்த ஒரு சூரா. ரொம்பவும் சிறந்த ஒரு சூறாவா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களாலேயே போற்றி புகழப்பட்ட ஒரு சூரா, சூரா ரோம். இதுல 17வது வசனமா இடம் பெற்று இருக்க இந்த ஒரு வசனத்தை நீங்க காலையிலும் மாலையிலும் 3 முறை 3 முறைன்ட்டு நீங்க தொடர்ந்து தொடர்ச்சியா ஓதிக்கிட்டே வாங்க. விரைவிலேயே உங்களை விட்டு சென்ற விஷயம், பொருளாக இருந்தாலும் சரி, நபராக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அந்த விஷயத்த உங்ககிட்ட அல்லாஹ் மீண்டும் உங்களிடம் வந்து கொண்டு வந்து சேர்ப்பான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோட நீங்க ஓதி பாருங்க, கண்டிப்பா அல்லாஹ் தஆலா உங்களை கைவிட மாட்டான். இப்ப அந்த துவா, அதாவது இப்ப அந்த வார்த்தை என்ன, அந்த ஆயத் என்ன அப்படின்னா 17வது ஆயத். ஃபசுப்ஹானல்லாஹி ஹீன தும்சூன வஹீன துஸ்பிஹூன். ஃபசுப்ஹானல்லாஹி ஹீன தும்சூன வஹீன துஸ்பிஹூன். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, எனவே நீங்கள் காலை நேரத்திலும் மற்றும் மாலை நேரத்திலும் தூயோன் அல்லாஹுவை துதி செய்யுங்கள். எனவே நீங்கள் காலை நேரத்திலும் மற்றும் மாலை நேரத்திலும் தூயோன் அல்லாஹுவை துதி செய்யுங்கள். இதனுடைய அர்த்தமே என்ன? காலையிலும் மாலையிலும் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து துதி செஞ்சுக்கிட்டே இருங்க. இதுதான் இதனுடைய அர்த்தம். இதை வந்து நாம காலையிலும் மாலையிலும் வளமையா மூன்று முறை நம்ம ஓதிக்கிட்டே வாங்க. கண்டிப்பா அல்லாஹு தாலா உங்களுக்கு நல்லதை நாடுவான் இன்ஷா அல்லாஹ். உங்களை விட்டு நழுவி சென்ற அந்த ஒரு விஷயம், உங்களை விட்டு சென்ற ஒரு நபராக இருந்தாலும் சரி, மீண்டும் உங்களிடம் வந்து சேர அல்லாஹ் உதவி செய்வான். இல்லை ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை உங்ககிட்ட அல்லாஹ் கொண்டு வந்து சேர்ப்பான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு நீங்க ஓதிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு தேவைப்படுற நேரத்துல இந்த ஒரு ஆயத்தை நீங்க பயனுள்ளதா ஆக்கிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு நலவே நாடுவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.